சூப்பர் பிகர் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன் மச்சான். செனப்பண்ணி மாதிரி ஒரு ஒன்று நடுவில் உட்காந்துட்டு இருக்கு மச்சான். அது மட்டும் எந்திரிச்சு போச்சுன்னு வச்சுக்க மச்சான், அந்த பொண்ணு அப்படியே அல்வா துண்டு மாதிரி கரெக்ட் பண்ணிடுவோம் மச்சான். அதுவும் பிங்க் கலர்ல மச்சான்.
அதுக்கு நான் என்ன பண்ணேன் உனக்கு?
நான் உங்களை சொன்ன இங்க பாருங்க மச்சான், என்ன ஒரு என்ன ஒரு என்ன ஒரு ஆண்டி என்ன அடிக்குது மச்சான்.
ஏய் ஆண்டியா?
ஐயோ.
யார் ஆண்டி? நானா?
எதுக்கு தேவையில்லாம நீ இங்க வந்து உக்காந்த?
மச்சான்ற
மச்சான்ற ரோஸ் கலர் பிங்க் கலர்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஆ? ரெண்டு பேரும் பிங்க் கலர்ல இருக்கிறோம். எந்த பிங்க் கலர்?
திரும்பி வந்துட்டு எங்க?
ஆ மச்சான் சொல்லுங்க மச்சான், சொல்லு மச்சான், நல்லா இருக்கியா? ஆ சாப்பிட்டாச்சா? ஆ ஆ ஒரு நிமிஷம் மச்சான், உட்காந்துக்கிறேன். ஆ ஆ மச்சான், ஆ சாப்பிட்டியா மச்சான்? இப்போதான் ஒரு இடம் பார்த்து பட்டா போட்டு உக்காந்துருக்கேன். ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் மச்சான். ஆ ஒரு சூப்பர் பிகர் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன் மச்சான். ஆ, இதுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒன்று மச்சான். செனப்பண்ணி மாதிரி ஒரு ஒன்று நடுவில் உட்காந்துட்டு இருக்கு மச்சான். அது மட்டும் எந்திரிச்சு போச்சுன்னு வச்சுக்க மச்சான், அந்த பொண்ணு அப்படியே அல்வா துண்டு மாதிரி கரெக்ட் பண்ணிடுவோம் மச்சான். அதுவும் பிங்க் கலர்ல மச்சான். ஆமா மச்சான், ஆமா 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 மச்சான். என்ன பண்றது, என் நேரம் இன்னைக்கு செனப்பண்ணி மாதிரி சென்டர்ல உட்காந்துக்கிட்டு. அதான் மச்சான். நான் உங்களை என்ன பண்ணேன்? எங்க நீங்க யாரு? நான் என் மச்சான் கிட்ட அங்க எங்க ஊர்ல நடந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன வந்தது?
மச்சான், அதுக்கு நான் என்ன பண்ணேன் உனக்கு?
நான் உங்களை சொன்ன இங்க பாருங்க மச்சான், என்ன ஒரு என்ன ஒரு என்ன ஒரு ஆண்டி என்ன அடிக்குது மச்சான்.
ஏய் ஆண்டியா?
ஐயோ.
யார் ஆண்டி? நானா?
இங்க நான் இங்க பாருங்க, தேவையில்லாம பண்ண- பண்ணிட்டு இருக்காதீங்க.
என்ன என்ன பார்த்து சிரிக்கிற நீ?
யார் சிரிச்சது?
நான் உன்னை எங்கம்மா பார்த்து சிரிச்சேன்?
அவன் தான் சிரிச்சான்.
என்னடா நான் நினைச்சுக்கிறேன்? என்னடா என்ன என்ன பார்த்து சிரி,
என்ன இப்ப எதுக்கு நீ வந்து- இங்க பாருங்க, தேவையில்லாம பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் மச்சான், நான் போனை கட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு.
என்ன பார்த்து சிரி, சிரிடா. டேய் சிரி, என்ன பார்த்து
உ- உங்களை பார்க்க சிரிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே.
ஒண்ணுமே இல்லையா? என்ன பண்ணின்னு சொன்னல, கப்பு கப்புன்னு இருக்குதுல்ல? ஆ
ஒன் உங்களை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? பார்த்து பார்த்து சீன் போடுற.
என்ன எதுக்கு தேவையில்லாம பார்த்து சீன் போட்டேன்?
என்னது? உன்னை யார் பார்த்தாங்க?
நீ இப்ப பாக்கல என்ன?
இல்ல,
ஏய் பாக்கல, பாக்கலையா? பாக்கலையா இல்லையா? பாத்தியா இல்லையா பாப்பாவ?
யாரு உங்களை பார்த்தேன்னு சொன்ன? இருங்க இருங்க.
ஏய் நீ ஏன்டா என்ன கேன கேன
இல்ல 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 உங்களை பார்த்தேன்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க?
ஆ நீ ஏன்டா என்ன பாப்ப?
உங்களை பாக்குறவங்க பொண்ணுல போங்கப்பா.
நான் ஒண்ணு அங்க என்ன பார்வை உனக்கு? அங்க என்ன பார்வை? அந்த அம்மா எங்க பேசிட்டு வந்த மச்சான்ற?
எதுக்கு தேவையில்லாம நீ இங்க வந்து உட்காந்த? மச்சான்ற ரோஸ் கலர் பிங்க் கலர்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஆ ரெண்டு பேரும் பிங்க் கலர்ல இருக்கிறோம். எந்த பிங்க் கலர்டா நீ சொல்ற?
ஆண்டி இங்க பாருங்க, இது அவங்க ஏதோ அழகா இருக்காங்கன்னு அவங்க சொன்னேன்.
நானு
இதுல வேற நீங்க எதுக்கு இந்த சைட்ல சொருகிறீங்க சொருகிறீங்க?
நான் நான் ஏன்டா சொர்க்கம் வரேன் பொறுக்கி?
உங்களுக்கு நீங்க அழகா இருக்குன்னு நீங்களே பேசிக்கிறீங்களோ?
எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து உட்கார்ற?
நான்
ஏய் ஏய், நீ எதுக்கு இங்க வந்து உட்கார்ற?
ஆவுன்னா அடிக்கிறீங்க.
நான் ஏன்டா அடிக்கிறேன்?
எதுக்கு நீ இங்க வந்து உட்கார்ற?
குழந்தையாட்ட பேசுறேன். பொம்பளைங்கிற வக்கத்துல உனக்கு என்னடா வேலை? ஆம்பளைங்க இங்க வேலை.
இரு இரு, இது எந்த இடம்?
பீச்சு
பீச்சுக்கு யார் யார் வருவாங்க?
லவர்ஸ் வருவாங்க, குடும்பம் வருவாங்க, அப்படியே கொண்டாடிட்டு போவாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கும் வருவாங்கல்ல.
ஏய் அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறது உனக்கு கிளம்பி
அதுக்கு எதுக்கு நான் நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு வர?
இரு இரு,
நடக்குது. நான் இருக்கிற இடத்துல என்ன வந்தேன்?
சரி அப்படியே கூட இருக்கட்டும்.
ஆ சொந்த
இந்த பொண்ணு உனக்கு சொந்தமா வந்தமா? அதுக்கு பதில சொல்ல ஆண்டி.
அது எங்க பாவமா மன கஷ்டப்பட்டு உடஞ்சு போய் உக்காந்துட்டு நான் வந்து அதுக்கு ஆறுதல் கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பாப்பா உனக்கு விஷயம் கேட்டுக்க போற, நீ வர சன பண்ணின்ற. ஆ யார் பண்ணின்ற?
ஆண்டி வேண்டாம்
ஏய் ஆண்டி கிண்டி சொன்ன வாய வச்சுனோம் உன்னை. நான் பார்த்த உனக்கு ஆண்டி வேறடா கரா கொருங்க என் சைடுல போடா.
ஆண்டி. உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த பொண்ணை பார்க்க வந்தா?
ஏய் கொருங்க என் பொண்ணு மனுஷங்க தலைப்படா அடுக்க. நாங்களும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வந்த உட்காந்து. இவனுங்களுக்கு வேலை வேலை இல்ல, மோசம் வந்துட்டானுங்க. பொம்பளை எங்க கச்சாலும் தான் போதன்றானுங்க. சொல்லுமா நம்ம வயிற்று நீ ஏன்டி தாங்க வந்த? எங்க வந்த நீ?
நம்மளே மனசு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். திரும்பி வந்துட்டு எங்க?
ஏய் மறந்து வந்தேன்.
ஐயோ.
வேலை.